இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மே மாதத்திலே நாம் இருக்கிறோம். மே மாதம் என்றாலே ஒரு மகிழ்ச்சியினுடைய ஒரு மாதம், ஒரு அக்களிப்பின் மாதம், விழாக்களின் மாதம். என்ன, குடும்பங்களிலே நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிகளினுடைய ஒரு காலம். மே மாதம் ஒரு பரபரப்பான ஓடுகின்ற ஒரு மாதம். எல்லாம் ஓடிக்கிட்டு இருப்போம், அப்படிதானே? நல்லா, ஏன்னா விழாக்கள் நிறைய ஊர்களிலே விழாக்கள், திருவிழாக்கள் இந்த மே மாதம் சிறப்பு செய்கிறார்கள். எதுக்காக? ஏன்னா மே மாதம்தான் 10 நாள் திருவிழா. வெளியூரில் இருக்கிறவங்க, நம்ம ஊரில் அதிகமாக இல்லை, ஆனால் மற்ற ஊர்களில் நிறைய பேர் வெளியூர்களில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு மே மாதம் தான் பிள்ளைகளுக்கெல்லாம் லீவ். அப்போ குடும்பமாக 10 நாள் வந்து நல்ல டென்ட் அடித்து நல்லா சோறு கறி எல்லாம் ஆக்கி நல்லா விழா திருவிழா கொண்டாடிட்டு நல்ல ட்ரெஸ் எல்லாம் புதுசாக வாங்கிட்டு போகலாம். இப்போ ஏறக்குறைய ஒரு 90% நமது மறை மாவட்டத்தில் 90% உள்ள ஊர்களில் மாதா திருவிழா நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஒரு ஊரில் நடக்கும் மாதா திருவிழாக்கள், விழாக்கள். மாதா திருவிழா மட்டுமல்ல, மற்ற திருவிழாக்களை, ஊர் திருவிழாக்களை இந்த மே மாதம் அவர்கள் வைக்கிறார்கள். அப்படி இந்த மே மாதம் ஒரு விடுமுறையின் ஒரு காலமாக இருப்பதால் ஒரு அக்களிப்பின் விழாக்களின் ஒரு காலமாக இருக்கிறது. அதே போல சுற்றுலா செல்வது, இன்னொரு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடங்களை சென்று பார்வையிடுவது, மே மாதம்தான் பொதுவாக அதிகமாக சுற்றுலா தலங்களை பாருங்க. ஏன்னா சுற்றுலா தலங்கள் பூரா மே மாதம் பூரா நிரம்பி வழிகிறது. சுற்றுலா தலங்கள், மலைப்பிரதேசங்கள், கொடைக்கானல், ஊட்டி எல்லா இடங்களையும் நிரம்பி வழி, கன்னியாகுமரி எல்லாம் மே மாதம் கூட்டம் பொங்கி வழிகிறது. அப்போ இது ஒரு சுற்றுலா காலம். ஒரு வருடம் உழைத்திருக்கிறோம். எனவே நம்மையே நாம் என்ன செய்யக்கூடும், ஒரு சின்ன ஒரு மன இறுக்கத்திலிருந்து ஒரு மன தளர்வு, மனசு தளர்வாக இருக்கணும். நாமளும் உடல் ஆன்மா எல்லாமே ஒரு தளர்வாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு ரிலாக்ஸேஷன், மன தளர்ச்சி அடைவதற்காக நாம் என்ன செய்கிறோம், இந்த சுற்றுலாக்களுக்கு செல்லுகிறோம். அடுத்ததாக இந்த மே மாதத்தில் எல்லாருமே சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவாங்க, அப்படிதானே? மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்திக்க சென்று அங்கே தங்கி இருந்ததை போல நிறைய பேர் அவங்கவுங்க உறவினர்கள் ஊர்களுக்கு, உறவினர்கள் இல்லங்களுக்கு சென்று உறவுகளை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த மே மாதம் ஒரு உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட எல்லா அம்சங்களையும் அடங்கியதுதான் இந்த மே மாதம். இந்த மே மாதத்திலே மே மாதம் முழுவதுமாக 30 நாட்களும் அன்னை மரியாளுக்கு விழா, அன்னை மரியாளுக்கு மே மாத வணக்கம் என்று திருச்சபை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சபை இதை அறிவித்திருக்கிறது. அது எவ்வளவு ஒரு சால சிறந்தது பாருங்க. மே மாதம் எத்தனையோ மாதங்கள் இருக்கிறது, அதை தேர்ந்தெடுக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த மே மாதம் தான் மாதாவினுடைய வணக்க மாதம் என்று திருச்சபை நமக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரு 3 காரணங்களை நாம் பார்க்கலாம். எதற்காக இந்த மே மாதத்தில் அன்னையினுடைய வணக்க மாதம்? ஒன்று, காலங்களில் அவள் வசந்தம். அன்னை மரியாள் காலங்களிலே அவள் வசந்தம். அது எப்படி நான் ஐரோப்பிய மேலை நாடுகளிலே உறை பனி முடிந்து மறைந்து லேசாக சூரியன் உதித்து அப்படி வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலம் இந்த காலம், மே மாதம். பச்சை பச்சேலென்று எங்கெங்கும் எல்லாம் வெள்ளை வெள்ளையா இருந்ததெல்லாம் மறைஞ்சு கொஞ்சம் பச்சை துளிர்க்க ஆரம்பிக்கும். பூக்களெல்லாம் பூத்து குலுங்க ஆரம்பிக்கும். ரோஜா மலர்களெல்லாம் இந்த மே மாதத்திலே மேலை ஐரோப்பிய நாடுகளிலே அதிகமாக இருக்கும். எனவே இப்படிப்பட்ட இந்த காலங்கள், இந்த பருவ காலம் மே மாதம் ஒரு அருமையான காலம். எனவே மாதாவுக்கு இந்த மாதத்தை மே மாதம் சிறப்பித்தால் நலமாக இருக்கும் என்று திருச்சபை நிர்ணயித்திருக்கிறது. காலங்களில் அவள் வசந்தம் அல்லவா. இரண்டாவது, இந்த மே மாதம் தான் எப்பொழுதும் உயிர்ப்பு காலம் முடிந்து ஏறக்குறைய பெந்தகோஸ்தே பெருவிழா, பரிசுத்த ஆவியானவர் விழா அவையெல்லாம் தொடங்கிவிடும். அப்போ ஆண்டவருடைய உயிர்ப்பு காலம் முடிந்து அந்த தாய் திருச்சபை பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வரும்போது சீடர்கள் அன்னை மரியாள் இருந்து திருச்சபை உருவாகிய ஒரு காலம் இந்த மே மாதம். அதைத்தான் நாம் வாசிக்கின்றோம். திருத்தூதர் பணிகள் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். எல்லாருமே ஆதிகால தொடக்க கால கிறிஸ்தவர்கள் எல்லோருமே அப்போஸ்தலர்கள் சீடர்கள் கூடியிருக்க அவள் இயேசுனுடைய தாய் மரியாளோடு இணைந்து ஒரே மனத்தோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரே மனத்தோடு. ஒன் கத்தோலிக்கம். அப்ப கத்தோலிக்க திருச்சபை ஆரம்பம். கத்தோலிக்க திருச்சபை ஒரே மனம், ஒரே விதமான மக்கள் எல்லாருமே பல இடத்திலிருந்து வந்தவர்கள் எல்லோருமே ஒரே மனத்தோடு இறைவேண்டல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப அதற்கு மையம் அன்னை மரியாள். எனவே இந்த மே மாதத்தை இரண்டாவதாக இந்த மே மாத வணக்கத்திற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். மூன்றாவது, ஏன் இந்த மே மாதத்திலே மே மாதா வணக்கம் இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, இந்த மே மாதத்திலே உலகெங்கும் அன்னை மரியாளுடைய விழாக்கள் அதிகமாக நிரம்பி வழிகிறது.
மே மாதம் 1ஆம் தேதி சூசையப்பருடைய விழாவை கொண்டாடுகிறோம். அன்னை மரியாளினுடைய கணவர் சூசையப்பனுடைய விழா. 2ஆம் தேதி ஸ்பெயின் நாட்டிலே ஒபிடோ அன்னையினுடைய விழாவை அவர்கள் ஸ்பெயின் நாட்டிலே மே மாதம் வெகு சிறப்பாக 2ஆம் தேதி சிறப்பு செய்கிறார்கள். பல அலங்காரங்களோடு, மின் விளக்குகளோடு, அருமையாக கைகளிலே மெழுகுதிரியை ஏந்தி பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு இந்த விழாவை வெகு சிறப்பாக அவர்கள் செய்கின்றார்கள். மே மாதம் 3ஆம் தேதி போலந்து நாட்டிலே செஸ்டோகோ அன்னையினுடைய விழாவை அவர்கள் போலந்து நாட்டிலே சிறப்பு செய்கிறார்கள். குறிப்பாக திருப்பயணியர்கள் திரியாத்திரையாக ஓராண்டு முழுவதும் அவர்கள் வைத்த வேண்டல்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த போலந்து நாட்டிலே இந்த 3ஆம் தேதி இந்த அன்னைக்கு விழா சிறப்பு செய்கின்றார்கள். மே மாதம் 6ஆம் தேதி உரோமை நகரிலே அமைதியின் அன்னை, அமைதியின் அன்னையினுடைய விழாவை சிறப்பு செய்கின்றார்கள். இந்த உலகம் அமைதி பெற வேண்டும், போர்கள், உலக நாடுகளுக்கிடையே போர்கள் நிறுத்தப்பட வேண்டும், குடும்பங்களிலே அமைதி நிலவ வேண்டும் என்பதற்காக சிறப்பாக நமது திருத்தந்தையனுடைய முயற்சியால் இந்த விழாவானது 6ஆம் தேதி அமைதியின் அன்னை விழாவாக சிறப்பிக்கப்படுகிறது. மாதாதான், அன்னை மரியாள்தான் போர்களை நிறுத்த வேண்டும், அன்னை மரியாள்தான் அமைதி தர முடியும், அன்னை மரியாள்தான் குடும்பங்களுக்கு மன அமைதியை தர முடியும் என்ற ஒரு விதத்திலே அன்னை மரியாளுக்கு ஜெபமாலை ஒப்பு கொடுக்கும் பொழுது அமைதி பெறுவோம் என்ற விதத்திலே திருத்தந்தையர்கள் இந்த 6ஆம் தேதி மே மாதம் 6ஆம் தேதி இந்த அமைதி அன்னை விழாவை ஏற்பாடு செய்தார்கள். மே மாதம் 8ஆம் தேதி இத்தாலியிலே ஜெபமாலை அன்னையினுடைய விழா சிறப்பு செய்கின்றார்கள். நமது பகுதியிலே ஜெபமாலை அன்னை விழா நாம் எப்பொழுது கொண்டாடுகிறோம்? அக்டோபர் 7ஆம் தேதி நாம பகுதிகளில் நாம கொண்டாடுறோம். ஆனால் இத்தாலியில மே 8ஆம் தேதி ஜெபமாலை மாதா திருவிழா. பாத்திமா அன்னை, பாத்திமா மாதாதான் ஜெபமாலை அன்னை என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார். எனவே இந்த மே மாதம் முழுவதும் அதிகமாக ஜெபமாலை ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். ஜெபமாலை தான் எல்லாவற்றிற்கும் ஒரு ஆயுதம். சோதனைகளிலிருந்து நாம் விழுந்து விடாமல் நம்மை தடுத்து நிறுத்துவதற்கும் எதிர்த்து போராடுவதற்கும் இன்னும் நாடுகளுக்கிடையே போரை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு அமைதியான ஒரு ஆயுதம் ஜெபமாலை. எனவே ஜெபமாலை அன்னையின் விழா 8ஆம் தேதி கொண்டாடுகிறார்கள். மே மாதம் 9ஆம் தேதி இத்தாலி நாட்டிலே லொரேட்டோ அன்னை, லொரேட்டோ அன்னையினுடைய விழாவை குடும்பங்களாக இணைந்து, பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லோரும் இணைந்து, மொத்தமாக இணைந்தும் தனிப்பட்ட விதத்திலும் இணைந்தும் இந்த குடும்ப விழாவாக இந்த லொரேட்டோ அன்னையினுடைய விழா கொண்டாடப்படுகிறது.
10ஆம் தேதி பாரிஸ் நகரத்திலே சசாயி அன்னையினுடைய விழாவை அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். இது அந்த ஒரு ஆண்டு காலம் முழுவதும் அன்னை அவர்களுக்கு செய்த நன்றியினுடைய ஒரு விழாவாக அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். நமது பகுதியில் நாம் சகாய அன்னை, உபகார அன்னை என்று நாம் பல பெயர்களிலே இட்டு நாம் அழைக்கலாம். அவர்கள் அந்த அன்னை மரியாள் தங்களுக்கு ஒரு ஆண்டு முழுவதுமாக செய்த உதவிக்கு, நன்மைக்கு நன்றியாக இந்த விழாவை அவர்கள் ஏற்பாடு செய்து சிறப்பு செய்கின்றார்கள். 11ஆம் தேதி பிரேசில் நாட்டிலே அபார்சிடா அன்னை விழாவை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். இது குறிப்பாக தொழில் வளம் பெருக வேண்டும் எனவும், இளைஞர்களுக்கு இளம்பெண்களுக்கு நல்ல திருமண வரங்கள், நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும் எனவும் இந்த பிரேசில் நாட்டிலே இந்த விழாவை சிறப்பு செய்து கொண்டாடுகின்றார்கள். மே மாதம் 13ஆம் தேதி உரோமை நகரிலே வேத சாட்சிகளினுடைய அன்னை. உரோமை நகரிலே ஏறக்குறைய நிறைய ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பிறகு அப்போஸ்தலர்கள் சென்று பல இடங்களிலே போதித்து அதன் பயனாக மறை சாட்சிகளாக மரித்தார்கள். உரோமையிலே தான் வேத கலாபனை அதிகமாக இருந்தது. எனவே அப்படிப்பட்ட நேரத்திலே அந்த வேத கலாபனை போது மரித்தவர்கள், அந்த வேத கலாபனையிலே துன்பப்பட்ட கஷ்டப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதலின் அன்னையாக, வேத சாட்சிகளின் அன்னையாக இந்த தாய் அன்னை மரியாள் இருக்கிறாள் என்றனுடைய விளைவாக 13ஆம் தேதி இந்த விழாவை அவர்கள் சிறப்பு செய்தார்கள். மே மாதம் 14ஆம் தேதி ஜெர்மனி நாட்டிலே பாவேரோ அன்னையினுடைய விழாவை சிறப்பு செய்கின்றார்கள். இது குறிப்பாக குழந்தைகளினுடைய ஒரு விழா. குழந்தைகளுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்து குழந்தைகள் நோய் நொடிகளிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், குழந்தைகள் நற்பண்புகளை பெற வேண்டும், குழந்தைகள் சிறப்பாக நல்ல உடல் ஆன்ம சுகம், நல்ல அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும் என்பதற்காக இந்த விழாவானது சிறப்பு செய்யப்படுகிறது. 15ஆம் தேதி பிரான்ஸ் நாட்டிலும் இதே பாவேரா அன்னையினுடைய விழா 15ஆம் தேதி சிறப்பு செய்கின்றார்கள். 17ஆம் தேதி இத்தாலி நாட்டிலே, 17ஆம் தேதி இத்தாலி நாட்டிலே அன்னை மரியாள் கன்னியாக உற்பவித்தவள். எனவே கன்னி மரியாளினுடைய விழாவாக குறிப்பாக இளைஞர்கள் இளம்பெண்கள் தங்களுடைய கற்பை காத்து கொண்டு கன்னிமையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும், தூய வாழ்க்கை வாழ வேண்டும். மனிதனுடைய உடல் பொருள் ஆன்மா தூயது. எனவே இந்த தலைமுறை இந்த பருவத்திலே தூய வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த விழாவானது சிறப்பு செய்யப்படுகிறது. இப்படி இந்த மே மாதம் முழுவதுமாக விழாக்கள் ஐரோப்பிய மேலை நாடுகளிலே இருந்ததால் திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர், திருத்தந்தை ஆறாம் பவுல் அவர்கள் ஒரு சுற்றுமடல் வெளியிட்டார். எனவே மே மாதம் முழுவதுமாக நம்ம விழாக்கள் இருக்கிறது. எனவே எல்லாம் சேர்த்து மே மாதம் முழுவதுமாக அன்னை மரியாளுக்கு ஒப்பு கொடுப்போம். மே மாதம் முழுவதும் மே வணக்கம் ஜெபமாலை ஒப்பு கொடுத்து குடும்பம் குடும்பமாக நாம் கூடி வந்து எல்லா கருத்துக்களுக்காகவும் எல்லா காரியங்களுக்காக நாம் ஜெபிப்போம் என்று இந்த மே மாத வணக்கத்தை ஏற்பாடு செய்தவர் திருத்தந்தை ஆறாம் பவுல், திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர். அதிலிருந்து இந்த விழா மே மாதம் முழுவதும் எல்லா இடங்களிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த மே மாத அன்னையினுடைய வணக்க நாளிலே நாம் இந்த மகிமையான நாளிலே இருக்கிறோம். இந்த தாய் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றியாகவும், இந்த தாய் மூலமாக நாம் இனி வருகின்ற காலங்களிலே அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் சிறப்பாக இருக்கும் என்று நாம் ஜெபிப்போம். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 28வது வசனம், அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. எனவே அந்த அன்னை மரியாள் அருளை நிரம்ப பெற்றவள். நமக்கும் அருளை நிரம்ப பெற தர வேண்டும், ஆசீர்வாதத்தை நிரம்ப தர வேண்டும் என்று நாம் இந்த மாதம் முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். இனி வருகின்ற காலங்களிலும் சிறப்பாக இந்த கல்வி பருவத்தை குழந்தைகள் பிள்ளைகள் தொடங்க இருக்கிறார்கள். அவைகளை அன்னை மரியாள் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் இந்த தாயினுடைய அருளும் ஆசீர்வாதமும் இருக்க வேண்டும் என்று நாம் சிறப்பாக ஜெபிப்போம். ஆமேன்.